அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்களில் அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக காலப்புருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போகிறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீடு அப்போ இங்கே குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு போகிறார் நாள் வரைக்கும் மிருகசிறிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்போ மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போகிறனால மிதுன ராசிக்கு போகிறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்கார் அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன மிதுனராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த பயிற்சி அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மேசராசிக்காரங்களுக்கான இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க ராசியை பொறுத்த வரலங்க மேசராசிக்காரங்க அதிபதி செவ்வாயாக இருக்கிறனால எல்லா ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வேக வேகமாக செயல்படக்கூடியவங்க ஒரு காரியத்தை எடுத்தால் உடனே முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க காலப்புருஷனுக்கு முதலாம் விடுந்த மேஷம் அதனால் ஒரு தலைமை பண்பு இவங்ககிட்ட ஒரு டீஃபால்ட்டாகவே இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த மேசராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்த இப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு போறாங்க ரெண்டாம் இடத்துலேருந்து பண வர ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்குங்க நிறைய விரை செலவுகள் வந்திருக்கும் சுப செலவாக மாற்றிருப்பீங்க இப்போ வந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம் காலப்புருஷனுக்கும் கம்யூனிகேனஸ் கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம் உங்களுக்கும் கம்யூனிகேஷன்கான ஸ்தானம் அப்போ நாள் வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த அந்த மேசராசிக்காரங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குங்க அது காது வலி இருந்துச்சுங்க கடந்த ஒரு வருஷ காலமே காதில் வலி மூக்களையும் சில சில பிரச்சனைகள் இருந்துச்சு சே தோள்பட்டை வலிக்குது இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் கம்பல்சரி வந்து குரு மூன்றாம் இடத்துக்கு வரனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குங்க இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இப்போ உட்காந்து பேசுனீங்கன்னா அதுவும் சாதகமாக முடியும் உங்கள் இளைய சகோதரருக்கு ஒரு சுபகாரிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்கள் மாமனாருக்கு வாழ்க்கை துணையோட அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலையில் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அவருக்கு சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்தில் சரியாகக்கூடிய கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வை வந்து மூன்றாம் இடத்துல இருந்து மூன்று இடங்களில் பார்க்குறாருங்க அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படின்னு மூன்று பார்வைகள் அவங்களுக்கு இருக்குது அவங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க குறிப்பா தனது அஞ்சாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான அமைப்புங்க ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசி தீர்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் நாங்கள் போயிட்டோங்க அப்படின்னு இருக்கிறவங்களாக கூட ஒரு சிலர் இப்போ உட்காந்து பேசி மறுபடியும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க அதனால் இந்த மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கணவன் மனைவி அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம்ங்க ரொம்ப நாளாக திருமணத்துக்காக உங்களுக்காக காத்துட்ருக்கேங்க அஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கேன் ஏழு வருஷமாக பார்த்துட்ருக்கேன் திருமணம் கரெக்டான ஒரு வாழ்க்கை துணையை அமைய மாட்டேங்குதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சூப்பராக நடக்க போகுதுங்க அதே மாதிரி நண்பர்கள் அதாவது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் அதுவும் குறிப்பாக நண்பர்கள் கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு குழப்பம் இருந்திருக்கும் அந்த குழப்பம் இந்த சமயத்தில் வந்து தீரப்போகுதுங்க குரு பார்வை ஏழத்தில் படுறதுனால உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய அவர்கள் நபர்கள் குறிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு கூடவே இருக்கக்கூடியவங்க இப்போ விலக ஆரம்பிப்பாங்க உங்களுக்கு நல்லவங்க மட்டும்தான் இந்த காலத்தில் வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலையும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் எது சொன்னாலுமே அதுக்கு ஒரு ஆப்போசிட்டாகவே சொல்லிட்டு இருக்காருங்க என்னால் தொழிலை கவனிக்கவே முடியல ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு க நினச்சிட்டு இருந்திங்கன்னா இப்போ அந்த பிரச்சனையும் உங்களுக்கு தீருங்க உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆங்கிறதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதிய மனிதர்களோட தொடர்பு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க அவர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும் அதே மாதிரி நாங்கள் வந்து ரெண்டு நாலஞ்சு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கோங்க எங்களுக்கு வந்து திருமணம் வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் அக்ஸப் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா குரு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலேருந்து தனது அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அஞ்சு அப்படின்னா காதலுங்க ஏழுனா திருமணம் மூணுனால் முயற்சி நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காதலை வந்து திருமணத்தில் கொண்டு போய் முடிகிற மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்குங்க அடுத்து மூன்றாம் இடத்தை மூன்றாம் இடத்துல இருந்து பகவான் தனது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாருங்க ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறது அதுவும் மூன்றாம் இடத்துல இருந்து குரு பார்க்கும் போது நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமேங்க ஒரு பாக்கியத்தில் வந்து முடியும் அது வந்து அதை பாக்கியம் மீன்ஸ் அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொண்டு நோக்கி உங்களை கொண்டு போகுங்க நான் பண்ணக்கூடிய எல்லாம் ஒரு தடங்க கைக்கு வெட்டுறது வாய் கட்டலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய அமைப்பு உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் எதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா நான் எது சொன்னாலும் வந்து அப்பா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு நான் பண்ணுறது எல்லாமே தப்பு தப்புன்னு அப்பா சொல்லிகிட்டு இருக்காருன்னு கவலைப்பட்டு இருக்க பசங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் அவங்க அப்பா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாருங்க கூடவே அவரோட உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவு அவரோட உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருந்தாலும் இந்த சமயத்தில் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்கள் அப்பாவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லை ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுங்க தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நிறைய பேர் கொஞ்சம் வயதானவங்க நாங்கள் வந்து தீர்த்த யாத்திரை போகணும் காசி போகணும் ராமேஸ்வரம் போகணும் அமர்நாத் போகணும் கைலாயம் போகிறது என் ரொம்ப கனவுங்க அது நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டு இப்போ உங்களோட ஆசைப்படி எல்லா இடக்கும் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புங்க அதே மாதிரி ஒன்பதுனால் வெளிநாடையும் சம்மந்தப்பட்டதுங்க வெளிநாடு போகணும்னு காத்துட்ருக்குறவங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க அது மட்டும் இல்லாமல் புதிதாக நிறையா பேர் வந்து புதுசாக இந்த சமயத்தில் படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க வயசு ஒரு தடை இல்லை நம்ம எப்போ வேணால் படிக்கலாம் புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கலாம் புதுசாக ஒரு கலையை கற்றுக்கலாம் அப்படின்னு இந்த குரு பயிற்சி காலத்தில் வந்து இந்த மேசராசிக்காரங்க நினைப்பாங்க தாராளமாக நீங்கள் புது விஷயங்களை கற்றுக்கிறது வந்து உங்களுக்கு மனத் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குங்க அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக பாக்கியம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்போ குழந்தைங்கிறது ஒரு பாக்கியம் தானேங்க அதனால் கட்டாயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜாதகத்தில் தசா புத்தியும் நல்லா இருக்கிற பட்சத்தில் கட்டாயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்குங்க எனக்கு வந்து வேலை கிடைக்கலைங்க நான் வந்து மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் வேலையும் ஒரு பாக்கியம் தான் இப்போ வாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறனால ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டிரான்ஸ்ஃபர்க்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க அடுத்து குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை நிறைவேற்று நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பதினோராம் இடம் இதில் வந்து இந்த சமயத்தில் குரு வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறனால ஒரு சிலர் தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது ஆனால் என்னங்க பவுன் வந்து இப்போ அறுபதாயிரம் கிட்ட கிட்டே வந்துருச்சு நீங்கள் தங்கம் வாங்க சொல்கிறீங்க அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ இந்த மாதிரி தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த சமயத்தில் வரும் ஒரு சிலர் கட்டாயம் தங்கம் வாங்கி அதை வந்து ஒரு சேமிப்பாக மாற்றுவீங்க நிறையா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க கோல்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்துருச்சு அந்த மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி மூத்த சகோதரர் உங்களோட அண்ணன் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கல அவங்களுக்கெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அவருக்கு எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களோட மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குங்க அவருக்கு அவர் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குங்க நிறைய சேவை காரியங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக நிறைய வந்து பண்ணுவீங்க சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கு எந்த அளவு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே சாதகமாக இருக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவா சொல்றீங்க நன்றி வணக்கம்